ஒரு இளைஞன் மூச்சு வாங்க காட்டு வழியா ஓடிக்கிட்டு இருந்தான். அவனை 4-5 பேரு கையில கம்புகளோட துரத்துக்கிட்டு வந்தாங்க. இத கொஞ்ச தூரத்துல மரத்தடியில அமர்ந்துகிட்டு இருந்த முனிவர் பாத்துக்கிட்டு இருந்தாரு. பக்கத்துல வந்த வாலிபனை தடுத்து நிறுத்தி முனிவர் துரத்திட்டு வந்தவங்க கிட்ட என்ன விஷயம், ஏன் இவனை துரத்துறீங்கன்னு கேட்பாரு. அதுக்கு அவங்க, இவன் ஒரு திருட்டு பையன், மாம்பழங்களை திருடிட்டான், அதனாலதான் விரட்டுறோம்னு சொல்லுவாங்க. அதுக்கு முனிவர், இப்ப இவனை புடிச்சுக்கிட்டு போய் என்ன செய்ய போறீங்கன்னு கேட்பாரு. அதுக்கு அவங்க ஆள் ஆளுக்கு ஒரு தண்டனைய சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்தையும் கேட்ட முனிவர் திரும்பி அந்த பையனை பாப்பாரு. அந்த இளைஞனை பார்க்கும்போது அவருக்கு கொஞ்சம் பாவமா இருந்துச்சு. இந்த பிரச்சனைக்கான முடிவை அரசர்கிட்ட முறையிடலாம்னு எல்லாரையும் அரசர்கிட்ட கூட்டிட்டு போய் நிறுத்தி நடந்த எல்லாத்தையும் சொல்லுவாரு. அதற்கு அரசர் கொஞ்ச நேரம் யோசிச்சு, யார் யார் தோட்டத்துல எல்லாம் மாம்பழம் திருடினானோ அவங்க எல்லாரோட தோட்டத்திலையும் 3 3 மாதங்கள் வேலை செய்யணும், இதுதான் அவன் செய்த தவறுக்கான தண்டனைன்னு தீர்ப்பு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே அந்த இளைஞன், அரசே, நான் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவன், வர வழியில என்கிட்ட இருந்த பணத்தை தொலைச்சிட்டேன், அதனாலதான் உணவு வாங்க வழி இல்லாம பசியால மாம்பழங்களை திருடிட்டேன். இதுக்கு முன்னாடி நான் எந்த தப்பும் செஞ்சதில்ல, இதுதான் என்னோட முதல் திருட்டு, தயவு செஞ்சு என்னை இந்த ஒரு முறை மட்டும் மன்னிச்சிடுங்கன்னு கெஞ்சுவான். இதை கேட்ட உடனே அரசர் கொஞ்சம் கூட யோசிக்காம, இதுதான் உன் முதல் திருட்டா, அப்படின்னா இவனுக்கு அந்த தண்டனைய 6 மாச காலமா உயர்த்திடுங்க அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிட்டு போக சொல்லி அனுப்பி வச்சிருவாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத முனிவர், அரசே, இது என்ன கொடுமை, அவனும் இதுதான் முதல் திருட்டு, இனிமே இந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு கெஞ்சுறான். தண்டனையை குறைப்பீங்கன்னு பார்த்தா தண்டனையை அதிகப்படுத்திட்டீங்களே, தண்டனையை குறைக்கலனாலும் பரவாயில்ல, அதை அதிகப்படுத்துறதுக்கு காரணம் என்ன, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு கேட்பாரு. ஒரு நல்லவன் தீய வழியில செல்ல காரணமா இருப்பதே சிறிய தவறு தானே, முதல் தவறு தானேன்னு அவனுக்குள்ளேயே தான் செய்த தவறை நியாயப்படுத்திக்கிறது தான். இந்த எண்ணம் தான் காலப்போக்குல பெரிய பெரிய தவறுக்கு காரணமா அமைஞ்சிடுது. அதனாலதான் அவனோட முதல் தவறுன்னு தெரிஞ்சதும் தண்டனையை அதிகப்படுத்தினேன்னு சொல்லுவாரு. ஆனா முனிவருக்கு அரசரோட தீர்ப்புல கொஞ்சம் நெருடல்கள் இருக்கதான் செஞ்சது. இதை புரிஞ்சுகிட்ட அரசர், முனிவரே, நான் ஒரு கதை சொல்றேன் கேளுங்க, அதுக்கப்புறம் நான் கொடுத்த தண்டனை சரியானதுதான்னு உங்களுக்கே புரியும்னு சொல்லுவாரு. முனிவரும் ஆவலோட சொல்லுங்க அரசேன்னு கேட்பாரு. அரசரும் கதைய சொல்ல ஆரம்பிப்பாரு. அது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல புகழ்பெற்ற கோவில் ஒண்ணு இருந்துச்சு. அந்த கோவில்ல அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு ஆன்மீக பணிகளை செஞ்சுக்கிட்டு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அதுல இருந்து கிடைச்ச சொற்ப வருமானம் அவருக்கும் அவரோட குடும்பத்துக்கும் போதுமானதா இல்ல. தினமும் கால் வயிறு கஞ்சியை குடிச்சு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தான். ஒரு முறை இறைவன் கிட்ட தான் இயலாமைய சொல்லி கண்ணீர் விட்டு அழுதான். இறைவா, உன்னையே தினமும் துதித்து கொண்டிருக்கும் பக்தனை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாயா? தினமும் வயிற்றுக்கு தேவையான உணவு போதாம என் குழந்தைகள் இரவில் முணுமுணுக்குவதை என் காதுகளால கேட்க முடியல. இப்படி எங்களை சித்திரவதை செய்ததுக்கு பதிலா எங்களை உங்களிடமே அழைச்சுக்கோங்கன்னு கதறி அழுதான்.
அவரோட கதறலை கேட்டு மன இறங்கிய இறைவன், பக்தனே, உன் வருத்தங்கள் எனக்கு புரியுது. நாளைக்கு அந்த மலையின் கீழ் ஒரு மாய அரண்மனை தோன்றும். நீ அங்க வா, உன் பிரச்சனைக்கான ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுவாரு. மறுநாள் தன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்க போகுது, வாழ்க்கை புதுசா தொடங்க போகுதுன்னு நம்பிக்கையோட நிம்மதியா தூங்கிட்டு மறுநாள் காலையில எழுந்து இறைவனை வணங்கிட்டு இறைவன் சொன்ன இடத்துக்கு வருவாரு. கடவுள் சொன்ன மாதிரியே அழகான மாய அரண்மனை ரொம்ப நேர்த்தியா கட்டப்பட்டிருந்துச்சு. அவர் வர்றதை கவனிச்ச காவலாளி அவரை தடுத்து நிறுத்தி, நீங்க வர்றதை பத்தி இறைவன் முன்கூட்டியே எங்க கிட்ட சொல்லிட்டாரு. ஆனா நீங்க இறைவனை பார்க்கணும்னா உங்களுக்கு ஒரு நிபந்தனை இருக்கு. இங்க 5 அறைகள் இருக்கும். இந்த 5 அறைகள்ல ஒவ்வொரு கதவையும் திறக்கும் போதும் அந்த அறைகள்ல உள்ள ஏதோ ஒரு தவற செய்தா மட்டும்தான் இறைவனை பார்த்து உங்க பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும்னு சொல்லுவாரு. காவலாளியோட விளக்கத்தை கேட்டுட்டு சரி வாங்க பாக்கலான்னு காவலாளியோட அரண்மனைக்குள்ள போவாரு. காவலாளி முதல் கதவை திறப்பாரு. அந்த கரையில தாசி ஒருத்தி இருந்தா. அப்ப அந்த காவலாளி, அவள் ஒரு தாசி, இவளோடு நீங்கள் சந்தோஷமா இருந்துட்டு வந்தா அந்த அறையின் பின்புறம் நீங்கள் கடவுளை சந்திக்கலாம்னு சொல்லுவாரு. அதற்கு அவரு, ஐயோ, நான் ஒரு ஏகாபத்தினி விரதன், என் மனைவியை தவிர மற்ற எந்த பெண்ணையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன், நிச்சயம் அந்த தவற என்னால செய்ய முடியாதுன்னு மறுத்துடுவாரு. அடுத்ததான் அந்த காவலாளி 2வது கதவை திறந்து விடுவாரு. அங்க உலகத்துல உள்ள அத்தனை விதமான அசைவ உணவுகள் அந்த அறைக்குள்ள இருந்துச்சு. இதுல எதையாவது ஒரு உணவை நீங்க சாப்பிடணும், அப்படி செஞ்சா நீங்க கடவுளை உடனே பார்த்து உங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லுவாரு. அதுக்கு அவரு, இந்த உலகத்திலேயே பிறக்கும் அனைத்து ஜீவராசிகளை கடவுளின் பிள்ளைகள்னு நினைக்கிறவன்னா, அப்படி இருக்கும்போது நான் எப்படி இந்த உயிரினங்களோட சதைகளை உண்ண முடியும்? நிச்சயம் இந்த தப்பை என்னால செய்ய முடியாதுன்னு மறுத்துடுவாரு. அடுத்ததா காவலாளி 3வது கதவை திறந்து விடுவாரு. அதுல உயர்தரமான மதுபானங்கள்ல இருந்து ஏரி சாராயம் வரைக்கும் இருந்துச்சு. இதுல ஏதாவது ஒரு பானத்தை நீங்க குடிக்கணும், அப்படி செஞ்சா அந்த அறையின் பின்புறம் கடவுளை பார்க்கலான்னு சொல்ல, உடனே அவரு, எப்பொழுதும் அந்த இறைவனின் ஞாபகத்தை உச்சரிக்கிற என் நாக்குல இந்த மதுபானத்தின் சுவை தீண்டுவதா? என் உயிரே போனாலும் பரவாயில்ல, இந்த தப்ப என்னால செய்ய முடியாதுன்னு மறுத்துடுவாரு. காவலாளி 4வது அறைய திறந்து விடுவாரு. அந்த அறையில சில நபர்கள் சூதாட்டம் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. இவர்களோடு நீங்கள் சூதாட்டம் விளையாடி வெற்றி பெறணும், அப்படி வெற்றி பெற்றா இறைவனை சந்திக்கலான்னு சொல்லுவாரு. அவரு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சாரு. இதை விட சின்ன தப்பு இருக்க போறதில்ல, சூதாட்டம் விளையாடி வெற்றி பெற்று இறைவன் கிட்டயே பரிகாரம் செஞ்சிடலான்னு முடிவெடுத்து சூதாட்டம் விளையாட ஆரம்பிப்பாரு. ஆட்டம் தொடங்கி கொஞ்ச நேரத்திலேயே ஜெயிச்சுடுவாரு. அதனால பணமும் தங்கமும் அவருக்கு பரிசா கிடைச்சது. பக்கத்துல இருந்த காவலாளி, ஐயா நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்க, வாங்க கடவுளை பார்க்கலான்னு கூப்பிடுவாரு.
அவனும் பணத்தையும் தங்கத்தையும் பார்த்ததும் இன்னும் ஒரே ஒரு முறை மட்டும் விளையாடிட்டு வரேன்னு சூதாட்டத்துல ஆர்வமாவாரு. சூதாட்டத்துல அடுத்தடுத்து ஜெயிச்சு தங்கமும் பணமும் சேர்த்துக்கிட்டே இருக்க கடவுளை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தையே மறந்துடுவாரு. சூதாட்டத்துல அளவுக்கு அதிகமான தங்கத்தையும் பணத்தையும் எடுத்துக்கிட்டு கடவுளை சந்திக்காமலேயே வீட்டுக்கு போக தயாரானாரு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது மூன்றாவது அறையை தாண்டி வரும்போது மதுபானங்களை பார்த்ததும் இதை ஒரு முறை சுவைச்சு பார்க்கணும்னு தோணும். எப்படியும் முதல்ல செஞ்ச தவறுக்கு பரிகாரம் செய்யும் போது அதோட சேர்ந்து இதுக்கும் பரிகாரம் செஞ்சிடலான்னு யோசிச்சு மதுபானங்களை குடிக்க ஆரம்பிச்சான். மதுபானங்களை குடிக்க குடிக்க அவனுக்கு ஏதாவது அசைவ உணவுகளை சாப்பிடணும்னு ஆசை ஏற்பட்டுச்சு. பக்கத்துல இருந்த ரெண்டாவது அறைக்கு வந்து வயிறு முட்டை அசைவ உணவுகளை சாப்பிட்டான். அதுக்கப்புறம் பணத்தையும் தங்கத்தையும் எடுத்துக்கிட்டு முதல் அறையை கடக்கும் போது அங்கு தாசி உட்கார்ந்துகிட்டு இருப்பதை பார்த்ததும் இந்த முறை எதையுமே யோசிக்காம அவளோட இரவு முழுவதும் உல்லாசமா இருந்தான். மறுநாள் விடிஞ்சதும் தாசி தன் கூலியா அவன்கிட்ட இருந்த தங்கத்தையும் பணத்தையும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிடுவா. தூக்கம் கலைஞ்சு எழுந்து பார்த்தவன் தான் இருக்கும் கோலத்தை பார்த்து வெக்கப்பட்டான். காவலாளி அவனை அரண்மனையை விட்டு வெளியே தள்ளுவாரு. அந்த மாய அரண்மனை கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு போறத பார்த்து தான் எவ்வளவு பெரிய முட்டாள்னு தன்னை தானே நொந்துக்கிட்டு வந்த வழியே நடக்க ஆரம்பிச்சான். அப்போ அரசர் முனிவர்கிட்ட சொல்லுவாரு, முனிவரே, இந்த கதையில உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லுவாரு. முனிவர் மன்னரின் பகுத்தறிவை நினைச்சு நெகிழ்ந்து போவாரு. மன்னன் தவறு செஞ்சால்தான் கடவுளை பார்க்க முடியும்னு காவலாளி சொல்லும் போதே அவன் ஒரு கணம் யோசிச்சிருக்கணும். ஆனா அவனும் தவறுகள்ல எது சிறிய தவறுன்னு தேர்ந்தெடுக்க தயாரா இருந்தான். முதல் தப்பு அதுவும் சின்ன தவறு தானே என்ற அவனோட எண்ணம் தான் அடுத்தடுத்த தப்ப செய்ய அவனுக்கு தூண்டுகோலா இருந்துச்சு. அதனால கிடைச்ச எல்லாத்தையும் இழந்தான். அது மட்டும் போனாலும் பரவாயில்ல, இத்தனை நாட்களா கடைபிடிச்ச ஒழுக்கத்தையும் நேர்மையையும் தன்னம்பிக்கையும் சேர்த்து இழந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாரு. முனிவர் அந்த இளைஞனுக்காக முதல் தவறுக்காக கொடுக்கப்பட்ட தண்டனை சரியானதுன்னு உணர ஆரம்பிப்பாரு. நன்றி.